வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நமக்கு மிகவும் பரிச்சயமான ஆனால் அதன் ஆழமான நன்மைகள் நமக்கு தெரியாமல் இருக்கும் ஒரு அற்புதமான பூவான செம்பருத்தி பூவை பற்றி பார்க்க போகிறோம். செம்பருத்தி என்பது அழகுக்காக மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்திற்கும் முடி மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் சிறந்த ஒரு இயற்கை மருந்தாகும். செம்பருத்தி செடியின் இலை மற்றும் பூக்களில் பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. அதிலும் அதனுடைய வண்ணமயமான பூக்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். ஆனால் இது ஒரு அழகான அலங்கார பூ மட்டுமல்ல, இதில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளும் உள்ளன. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆந்தோசைனின்கள் மற்றும் ஃப்ளேவனாய்டுகள் போன்ற அத்தியாவசியமான சேர்மங்களும் உள்ளன. செம்பருத்தியின் நன்மைகள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பார்ப்பதற்கு முன் நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்பருத்தி, இதை செவ்வரத்தை என்ற பெயரிலும் அழைக்கிறார்கள். இது இந்தியா மற்றும் இலங்கையில் அதிகமாக வளர்க்கப்படுகிறது. இதன் தாயகம் கிழக்கு ஆசியா, மலேசியாவின் தேசிய மலரும் கூட. சீன ரோஜா என்ற வேறு பெயரும் இதற்கு உண்டு. இது ஒருபுறம் இருக்க, செம்பருத்தி என்பது வேறு, செம்பரத்தை என்பது வேறு என்ற தகவல் நம்மில் பலருக்கு தெரியாது. செம்பருத்தி என்பது பருத்தியில் ஒரு வகை. அது இப்போது அழிந்து போய்விட்டது. செம்பரத்தை என்பதே இன்றைக்கும் செம்பருத்தி என அழைக்கப்படுகிறது. சித்தர்கள் செம்பருத்தியை தங்க பஸ்பம் என்று அழைக்கிறார்கள். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்தது செம்பருத்தி. செம்பருத்தி விலை மதிப்பற்ற சக்தி வாய்ந்த மூலிகையாகும். செம்பருத்தி இனிமையான மற்றும் தோற்பு சுவை கொண்டது. இது உடலில் ஆற்றல் மிக்க விளைவை கொண்டுள்ளது. இது பித்தம் மற்றும் கபதோஷத்துக்கு உகந்தவை. அதிகமாக பயன்படுத்தும் போது இது வாதத்தை அதிகரிக்கும். செம்பருத்தியில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள். செம்பருத்தி செடியானது பல்வேறு வகையான உயிரியல் கலவைகளுக்கு பெயர் பெற்றது. இது பல்வேறு ஆரோக்கிய பண்புகளை மேம்படுத்துகிறது. செம்பருத்தியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்களான ஆந்தோசைன்கள், ஃப்ளேவனாய்டுகள் மற்றும் ஃபினாலிக் அமிலங்கள் நிறைந்துள்ளன. இது சக்தி வாய்ந்த சேர்மங்கள் ஆகும். தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க செய்வதன் மூலம் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுகின்றது. இதனால் இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட நோய்கள் தடுக்கப்படுகின்றன. இதில் விட்டமின் சி, கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து போன்றவை உள்ளன. Vitamin B, thiamine, riboflavin, niacin போன்றவை உள்ளன. இதில் உள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. கொலேஜன் உற்பத்திக்கு உதவுகிறது. கால்சியம் எலும்பு ஆரோக்கியத்தை பலப்படுத்தி இரும்பு சிவப்பு இரத்த அணுக்கள் உருவாக காரணமாகிறது. செம்பருத்தி சற்று புளிப்பு சுவை ஒத்தது. இதன் சிட்ரிக் மற்றும் மேலிக் அமிலம் போன்ற கரிம அமிலங்கள் காரணமாக இது இருக்கிறது. இது தனித்துவமான சுவை வழங்குகிறது. செரிமான நன்மைகளை அளிக்கிறது.
செம்பருத்தி அழற்சி எதிர்ப்பு விளைவுகளை வெளிப்படுத்துகிறது. இது அழற்சி நோய் அபாயத்தை குறைக்க உதவும். செம்பருத்தியின் நன்மைகள் என்னவென்று பார்க்கும்போது, முதலில் இரத்த சுத்திகரிப்பு மற்றும் இதய ஆரோக்கியம். பொதுவாக இதய நோய் பிரச்சனை உள்ளவர்களுக்கு செம்பருத்தியை பரிந்துரைப்பார்கள். ஏன்னா செம்பருத்தி பூவில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறது. செம்பருத்தி பூவை உலர்த்தி அதை பொடியாக்கி அதை தினமும் பாலில் கலந்து குடித்து வந்தால் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு அது துணை புரியும். செம்பருத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்க செய்கிறது. செம்பருத்தியை தேநீராக்கி குடிப்பதன் மூலம் உடலில் இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம். உடல் இரத்த அழுத்தம் நாளடைவில் இதயத்தில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது, அதை பலவீனப்படுத்துகிறது. உயர் இரத்த அழுத்தம் இதய நோய்க்கான அதிக ஆபத்துடன் தொடர்புடையது. செம்பருத்தி தேநீர் சிஸ்டாலிக் மற்றும் டயஸ்டாலிக் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் என்று ஆய்வுகள் கண்டறிந்துள்ளது. செம்பருத்தி பாக்டீரியா நோய் தொற்றை தடுக்க உதவும். செம்பருத்தி பாக்டீரியாவின் வளர்ச்சியை குறைக்க உதவுகிறது. இது மூச்சுக்குழாய் அழற்சி, நிமோனியா மற்றும் சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் போன்ற பல்வேறு தொற்றை உண்டு செய்கிறது. செம்பருத்தி ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆன்டி கேன்சர் பண்புகளை கொண்டுள்ளதால் இது பாக்டீரியா நோய் தொற்றுக்கு எதிராக பாதுகாக்க உதவும் என்று ஆய்வுகள் கண்டறியப்பட்டுள்ளது. முடி வளர்ச்சிக்கான இயற்கை மருந்து. செம்பருத்தி பூ நம் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. பொதுவாக நம் உடல் சரியான வெப்பநிலையில் அதிக சூடு இல்லாமல் இருந்தால் அவ்வளவாக முடி கொட்டாது. அதனால் செம்பருத்தி பூ இதழ்களை அப்படியே கூட நாம் சாப்பிடலாம். செம்பருத்தி இலை மற்றும் பூ இரண்டையும் அரைத்து தேங்காய் எண்ணெயில் கொதிக்க வைத்து அந்த எண்ணெயை வாரம் இரண்டு முறை தலைக்கு தடவினால் முடி கொட்டல் குறையும். முடி வேகமாக வளர்ச்சி அடையும். வெள்ளை முடி தாமதமாக வரும். அதனால் இதை இயற்கையாகவே ஹேர் டானிக் போலவே செயல்படுகிறது. தோல் அழகு மற்றும் முகம் பளபளப்பு. செம்பருத்தி பூவில் இருக்கும் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஏஜிங் குணங்கள் முகத்தில் கரை, சுருக்கம், பிம்பிள் ஆகியவற்றை குறைக்கும். செம்பருத்தி பூவுடன் தயிர் சேர்த்து முகத்தில் பதினைந்து நிமிடம் போட்டால் முகம் பளபளப்பாக மாறும். பெண்களுக்கான சிறப்பு நன்மைகள். செம்பருத்தி பூ மாதவிடாய் சிக்கல்கள், ஹார்மோன் சமநிலையின்மை போன்றவற்றை சரி செய்ய உதவுகிறது. மேலும் இரத்த சோகையை தடுக்கவும் சக்தி அளிக்கவும் சிறந்தது. செம்பருத்தி குளிர்ந்த தன்மை கொண்டது. இதன் தோற்பு பண்புகள் மாதவிடாய் கால இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த உதவுகிறது. மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்கு மாதவிடாய் இரத்தத்தின் அதிகப்படியான சுரப்பு என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு உடலில் பித்த தோஷம் அதிகரிப்பதே காரணம். பித்த தோஷத்தை சமநிலைப்படுத்துவதன் மூலம் அதிக மாதவிடாய் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த செம்பருத்தி உதவுகிறது. மாதவிடாய் வயிற்று வலி மற்றும் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த நாள் ஒன்றுக்கு ஒன்று அல்லது இரண்டு செம்பருத்தி பூவை எடுத்துக்கொள்ளலாம். வயிற்றுப்போக்கு மற்றும் மூலம் இரண்டுக்கும் அருமருந்து செம்பருத்தி. மூலத்தால் இரத்தப்போக்கு இருந்தால் செம்பருத்தி பூ இந்த இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆயுர்வேதத்தின்படி பித்த தோஷத்தின் தீவிரத்தால் இரத்தப்போக்கு ஏற்படுத்துகிறது.
இரத்தப்போக்கை குறைத்து மற்றும் குளிர்ச்சியை அளிக்க செம்பருத்தி பூ உதவுகிறது. பித்த சமநிலை அடைய செம்பருத்தி பூவின் துவர்ப்பு பண்புகள் காரணமாக இருக்கலாம். வயிற்றுப்போக்கு ஆயுர்வேதத்தில் அதிசர் என்று அழைக்கப்படுகிறது. முறையற்ற உணவு, நீர், சுற்றுச்சூழல், நச்சுக்கள், மன அழுத்தம் மற்றும் பலவீனமான செரிமான தீ காரணமாக சொல்லப்படுகிறது. வாதம் மோசமாவதே இதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த மோசமான வாதம் உடலில் இருந்து பல்வேறு திசுக்களிலிருந்து குடலின் திரவத்தை கொண்டு மலத்துடன் கலப்பதால் மலம் தளர்வான நீர் இயக்கங்களுடன் வயிற்றுப்போக்கு உண்டு செய்கிறது. வயிற்றுப்போக்கு பாதிக்கப்படும் போது செம்பருத்தி தேநீர் உணவில் சேர்ப்பது உடலில் ஊட்டச்சத்து உறிஞ்சி வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் மன அமைதி. செம்பருத்தி பூவில் உள்ள இயற்கை வேதிப்பொருட்கள் உடலுக்கு உற்சாகம் தருகிறது. தொடர்ந்து செம்பருத்தி நீர் குடித்து வர மன அழுத்தம் குறைந்து நிம்மதியான உறக்கம் பெற உதவுகிறது. சரும புற்றுநோயை தடுக்கிறது. சருமத்தில் அதிகப்படியான சூரிய ஒளி படும்போது சரும புற்றுநோய்கள் வர வாய்ப்புகள் உள்ளது. எனவே நம் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க செம்பருத்தி பூ உதவுகிறது. செம்பருத்தி பூ சாற்றை பருகி வரும்படி தீங்கு விளைவிக்கப்படும் சூரிய ஒளியிலிருந்து பாதுகாப்பை பெற முடியும். இது சரும செல்கள் பாதிக்கப்படுவதை தடுக்கிறது. எனவே செம்பருத்தி பூவை தினசரி உணவில் சேர்த்து கொண்டு பலன் பெறலாம். நீர்க்கடுப்பு சரியாக நாலு செம்பருத்தி இலைகளை எடுத்து அதை இரண்டு டம்ளர் தண்ணீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி அதனுடன் கற்கண்டு சேர்த்து குடித்து வந்தால் உடல் சூட்டில் வரும் நீர்க்கடுப்பு சரியாகிறது. இதில் நாலு செம்பருத்தி இலைகளுக்கு பதிலாக நாலு செம்பருத்தி மொட்டுகள் கூட பயன்படுத்தலாம். செம்பருத்தி பூவை டீயாக எடுத்துக்கொள்வது அதிகப்படியான நன்மைகளை பெறலாம். செம்பருத்தி தேநீர் ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்காக செயல்படுகிறது. இதனால் உடலில் தேங்கியுள்ள நச்சுப்பொருட்கள் நீங்கி கல்லீரல் சுத்தமாகிறது. இது உடல் எடை குறைக்க உதவுகிறது. இதனால் உடல் ஆரோக்கியத்திற்கும் அழகிற்கும் இதை அடிக்கடி எடுத்துக்கொள்வது நல்லது. உலர்ந்த செம்பருத்தி இதழ்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்து கொதிக்கும் நீரில் சேர்த்து ஐந்து நிமிடங்கள் வைத்திருந்து கலவை வடிகட்டி குடித்து வரவும். உடலில் பித்தம் அதிகமாக இருப்பவர்கள் மற்றும் இரவில் அதிக நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பவர்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கும். இதனால் முடி உதிர்வும் ஏற்படலாம். இந்த நிலையில் உடல் சூடு மற்றும் பித்தத்தை சீராக்க செம்பருத்தி டீயை குடிக்கலாம். செம்பருத்தி இதழ்களை வேக வைத்து லவங்கப்பட்டை மற்றும் ஜாதிக்காய் போன்ற பொருட்களை சேர்த்து கொதிக்க வைத்து பிறகு அதை குடிக்கலாம். குறைந்த இரத்த அழுத்தம் இருப்பவர்கள் செம்பருத்தி பூவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இரத்த அழுத்த மருந்துகளை எடுத்துக்கொள்பவர்கள் இதை தனித்து எடுக்கக்கூடாது. இது மயக்கம், பலவீனம் மற்றும் தூக்கமின்மை ஆகியவற்றை உண்டு செய்யலாம். செம்பருத்தி இலைகள் அதிகம் எடுப்பது வாயு, வயிற்றுக்கோளாறு, மலச்சிக்கல் போன்றவற்றை உண்டு செய்யும். இயற்கை தரும் மருந்துகள் எளிமையாகவும் பாதுகாப்பாகவும் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இயற்கை நம்புங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். மற்றும் ஒரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். நலமாக இருங்கள். அதுவரை நன்றி, வணக்கம்.